சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா இன்று இந்த நாளில், இன்று இரவு இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கை அழிக்க வேண்டும் என்று உனக்கு செய்வினைகளை செய்ய நினைத்தவரின் நிலத்தில் ஒரு பொருளை வைத்துவிட்டு என்னவென்று சொன்னால் மகிழ்ச்சி அடைவாய். சாயப்பா அதை சொல்லத்தானே உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் இந்த விஷயங்களை எல்லாம் நீ சரியாக தெரிந்து கொண்டால்தான் உன்னை சுற்றி நடக்கும் பல தீமைகளுக்கு உனக்கு பதில் கிடைக்கும். உன்னை சுற்றி வருகின்ற பல கஷ்டங்களுக்கு நிச்சயமான தெளிவு உனக்கு கிடைக்கும். என்னவென்றும் ஏதுவென்றும் ஒவ்வொன்றையும் உணர முடியாமல் நீ தவிக்கும் பொழுது அங்கே உனக்கு செய்வினைகளை செய்தவர்கள் மட்டும் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருப்பது நியாயமாக அவர்கள் மட்டுமே அங்கே ஏதோ ஒன்று இருப்பது போல நியாயமாகுமா? ஆனால் சாயப்பா பார்த்துவிட்ட பிறகு உன் கஷ்டங்களைக் கண்டும் நான் மனம் வருந்தி இருக்கின்றேன் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இதற்கான ஒரு முடிவை நான் கொடுக்க வேண்டும். இதற்கான ஒரு தீர்வை நான் நிச்சயமாக என்னவென்று சொல்லிவிட வேண்டும். அந்த தீர்வை நான் பெற்றுக்கொண்ட இடம்தான் இன்று அவர்களுடைய இல்லம். சாயப்பா கொஞ்சம் சில வேலைகளை செய்து கொண்டிருப்பேன். இது நீ அறிந்த உண்மைதானே. அப்படித்தான் நான் இப்பொழுதும் உன் வாழ்க்கையில் செய்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் நடந்து கொண்டிருக்கிறது. உன்னோடு நான் இருக்கும் இந்த பொழுதுகள் இந்த அப்பாவின் அன்போடு அருளோடும் உனக்கு எல்லாவற்றையும் சரியாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பா இருக்கும் இந்த நேரம் உனக்கு வாழ்க்கையின் அதிர்ஷ்டங்கள் ஒவ்வொன்றும் என்னவென்று உனக்கு தெரிய வந்துவிடும் அல்லவா? இந்த சாயப்பா உனக்காக எதையுமே சரியாகவே சொல்லிக் கொடுக்க முன் வந்துவிட்ட. இனி உன்னை சுற்றி நான் வருகின்ற இந்த நேரம் உனக்கு அத்தனை அதிர்ஷ்டங்களையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பாவினுடைய நம்பிக்கை கொண்டு தான் நீ இத்தனை தூரம் பயணத்தை உன் வாழ்க்கையில் கடந்து வந்திருக்கிறாய் என்பதனை நான் அறிவேன். எப்படிப்பட்ட பிரச்சனைகளும் இருந்தும் நம்மை நாம் சாயப்பா மீட்டெடுத்து விடுவார் என்பது உன்னுடைய எண்ணமாக இருக்கும் பொழுது அந்த எண்ணத்தை ஒரு பொழுதும் நீயும் கைவிட வேண்டாம். சாயப்பா அதை புரியாமல் செல்லவும் மாட்டேன். உன்னை தேடி நான் வந்து கொண்டிருக்கும் இந்த காலங்கள் உன் அப்பாவின் அருளாசிகளோடு எல்லாமே உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பா உனக்கு இதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சொல்கிறேனோ அதையெல்லாம் நீயும் கொஞ்சம் கொஞ்சமாக புரிதலோடு உன்னுடைய வாழ்க்கையில் மாற்ற வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு பல ஆச்சரியங்கள் இந்த வாழ்க்கை நடக்கிறது என்பதனை நீ உணர்ந்தால் போதும். நான் வருகின்ற இந்த நேரம் உனக்கு பல எண்ணங்களும் சிந்தனைகளும் உன்னை தொடர்ந்து வந்து நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இவை எல்லாமே உன்னை தேடி வந்து நான் கொடுக்கும் நன்மைகளுக்கான பலனாக எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடரும் என்பதனை நீ மறந்து விடாதே. அப்பா ஒவ்வொன்றையும் யோசித்து யோசித்து தானே உன்னுடைய வாழ்க்கை நடத்தி கொடுத்திருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது நீ எதையும் நினைத்து கலங்கக்கூடாதல்லவா? எந்த விஷயத்தை பற்றியும் சிந்தித்து என் குழந்தை மனம் பேதலித்து விடக்கூடாதல்லவா? தெய்வம் இருக்கும்பொழுது நமக்கு எல்லா சூழ்நிலைகளும் எந்த பக்கத்திலிருந்தும் கஷ்டங்களும் காயங்களும் வருவதாக இருந்தாலும் அதையெல்லாம் தெய்வம் ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடும் என்பதுதானே உன் நம்பிக்கை.
அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை, இதையெல்லாம் தாண்டி நீ பேராத அந்த அந்த கொல்ல வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இதையெல்லாம் கடந்து உன்னுடைய வெற்றியை நீ உறுதி செய்யும் நேரம் உனக்கு வந்துவிட்டது என்று சொல்லத்தான் வேண்டுமல்லவா? வாழ்க்கை ஒவ்வொரு தருணங்களையும் ஒவ்வொரு விதமாகத்தான் ஒவ்வொருவருக்குள்ளும் நிறுத்தி வைத்திருக்கிறது. உனக்கு கொஞ்சம் வித்தியாசமாக உடன் இருப்பவர்களை துரோகங்களை அதிகமாக செய்து கொடுத்திருக்கிறார். உடன் இருப்பவர்களை காயங்கள் அதிகமாக தந்திருக்கின்றார். அதிலும் யாருக்கு அதிகமான உதவிகளை இந்த வாழ்க்கையில் நீ செய்தாயோ, யாருக்கு இந்த வாழ்க்கையில் உன்னால் மிகப்பெரிய நல்லது எல்லாம் நடந்ததோ அவர்களாலேயே நீ காயப்பட்டிருக்கிறாய் என்பதுதான் இங்கு கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். இது போன்ற தீய மனிதர்களையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நீ தேடி தேடி பெற்றுக்கொண்டதன் பலன் உனக்கு என்னவாக மாறி இருக்கிறது என்று யோசித்தாயா? உன்னை சூழ்ந்து வந்து இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு என்ன தந்திருக்கிறது என்பதனை நீ ஒரு முறையாவது சிந்தித்தாயா? என் அன்பு குழந்தையே, இதுவெல்லாம் வாழ்க்கை தருகின்ற பாடம். யாரையும் நம்பிவிடக்கூடாது என்பதும், யாரையும் நம்பி இந்த வாழ்க்கையில் எதையுமே நாம் இழக்கக்கூடாது என்பதும் இந்த வாழ்க்கை நமக்கு தருகின்ற பாடம். இந்த பாடத்தை கொண்டு இனிமேலும் எந்த வகையிலும் நாம் எந்த தவறுகளையும் இவர்களை நம்பி செய்துவிடக்கூடாது என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால், துரோகம், எதிரி என்று இதையெல்லாம் தாண்டி இங்கிருக்கின்றவர்கள் செய்வினைகள் செய்தவருக்கும் துணிந்து நிற்கிறார்கள். ஒருவரை அழிக்க எந்த எல்லைக்கும் செல்லலாம் என்று இன்று எல்லோரும் நினைக்கிறார்கள். ஒருவரின் வாழ்க்கையில் கெடுதலை செய்ய நாம் எப்படிப்பட்ட விஷயங்களை செய்து விடலாம் என்பதும் இங்கு ஒவ்வொருவருக்கும் பலருக்கு கொடுக்கின்ற மிகப்பெரிய சதி திட்டமாக இருக்கின்றது. திட்டத்தை தீட்டி கொடுக்கிறார்கள் மற்றவர்கள் வாழ்க்கை அழிப்பதற்காக மட்டுமே. யாரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று எந்த ஒரு திட்டத்தையும் யாரும் தீட்டுவது இல்லை. அதற்காக யாரும் யாருக்கும் ஒத்துழைப்பு கொடுப்பதும் இல்லை. மற்றவர்களின் வாழ்க்கையில் கெடுதல் செய்ய வேண்டும் என்றால் ஒன்று கூடுகின்றவர்கள் நல்லது செய்ய சொன்னால் பிரிந்து ஓடி விடுவார்கள். இவர்களுக்கு ஏன் நான் நல்லது செய்ய வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய எண்ணமாகவே இருந்து கொண்டிருக்கும். இதையெல்லாம் தெரிந்து புரிந்து இந்த அப்பா சொல்லக்கூடிய விஷயங்களையெல்லாம் உணர்ந்து இனியும் யாருக்காகவும் எதையும் செய்ய முன்வர வேண்டாம் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னை ஏமாளியாக முயற்சி செய்கிறார்கள், உன்னை மற்றவர்கள் மத்தியில் அவமானப்படுத்த முயற்சி செய்கிறார்கள், வேண்டுமென்றே உனக்கு கஷ்டங்களை கொடுக்க பல முயற்சிகளை முன்னின்று செய்கிறார்கள். நீ படுகின்ற வேதனைகளை எல்லாம் கண்டு ரசிக்கிறார்கள். உனக்கு எவ்வளவு பெரிய விஷயங்கள் நடந்தாலும், எவ்வளவு பெரிய சூழ்ச்சிகள் உன் வாழ்க்கையில் நடந்தாலும் இதை எல்லாமும் முறியடிக்கும் அப்பா உன்னோடு இருக்கும்பொழுது என் குழந்தை, இதற்காகவெல்லாம் பதற்றம் கொள்ள வேண்டிய அவசியம் உனக்கில்லை. நீ நன்கு அறிந்து வைத்திருக்கிறாய் அல்லவா? அதுபோலத்தான் இந்த நேரம் அப்பா உடன் இருக்கும் பொழுது உன்னை சுற்றி வந்து இவர்கள் செய்த பல விஷயங்களுக்கு நான் மருந்தை அவர்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றேன். அவர்களுக்கான தீர்வை நான் அவர்களுக்கு தந்து கொண்டிருக்கின்றேன். தேவையில்லாத துன்பங்களை உனக்கு தரும்பொழுது பொறுத்து கொண்டு, ஆனால் செய்வினைகள், பில்லி, ஏவல், சூனியம் இதையெல்லாம் செய்து ஒருவரை அழிக்க நினைக்கலாம் என்று யோசிக்கின்றவர்களை இந்த அப்பன் ஒரு காலம் நான் விட்டுவிட மாட்டேன். இவர்களுக்கு நான் சொல்லித்தர வேண்டிய விஷயங்களை எல்லாம் சரியாக சொல்லிக் கொடுப்பேன் என்பதனை நீ எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இவை அத்தனையிலும் இருந்து இந்த வாழ்க்கை தரக்கூடிய பாடத்தை யாரும் அவ்வளவு சுலபமாக விட்டுவிடக்கூடாது. உன்னுடைய துரோகியை உனக்கு இது போன்ற ஒரு செயலை செய்யும் பொழுது அதை நாம் எப்படி கடந்து செல்ல முடியும்? இவர்களுடைய எண்ணங்களை எல்லாம் எப்படி நாம் பொறுத்து கொள்ள முடியும்? தீமைகளை செய்து ஒருவரின் வாழ்க்கையில் நாம் கெடுதலை அதிகமாக கொடுத்து நல்ல பெயரை பெற்றுவிட முடியுமா என்று தெய்வம் அதையெல்லாம் விட்டுவிடுமா என்று நடப்பதையெல்லாம் நல்லதற்கு என்று சொல்லலாம். அது யாருக்கு தெரியுமா? தீமைகளை செய்கின்றவர்களுக்கு அல்ல, யார் அந்த கஷ்டத்தை அனுபவிக்கிறார்களோ அவர்களுக்குத்தான். நல்லது அதை செய்கின்றவர்களுக்கு அது மிகப்பெரிய வேதனைகளை கொடுக்கக்கூடிய விஷயமாக எதிர்காலத்தில் உருவாக மறந்து விட்டார்கள். செய்கின்ற பாவத்தை எல்லாம் செய்துவிட்டு தெய்வத்தின் முன்னிலையில் அவர்களை அழிப்பதற்கு இவர்கள் நிச்சயமாக உதவி கேட்பார். இது போன்றவனுடைய இல்லத்திற்கு அப்பா சொல்ல வேண்டிய விஷயம் அவசியம்தானே. உனக்கு செய்வினைகளை செய்ய நினைத்தால் இவர்களை நான் அவ்வளவு எளிதில் விட்டு விடுவேனா? அவர்களின் இல்லத்தை தேடி செல்ல வேண்டிய அவசியம் இந்த அப்பாவிற்கு வந்திருக்கிறது. நிச்சயமாக இதனை என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதனையெல்லாம் என்னவென்று நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பா செய்யும் சூழ்ச்சிகள் உன் வாழ்க்கையில் இவர்களை அழித்து உன்னை வாழ வைக்கும். நானும் சூழ்ச்சிகள் சேவை தீமைகளை அதிகமாக கொடுக்கின்ற மனிதர்களுக்கு நாமும் அவர்கள் வழியில் தானே செல்ல முடியும். அவர்கள் வீட்டிற்கு இந்த அப்பா சென்று பார்த்தேன். அங்கு என்ன நடந்தது தெரியுமா? நாம் நினைப்பது போல் அல்ல, நான் நினைத்து கொண்டிருக்கின்றோம். உனக்கு பாவத்தையும் துரோகத்தையும் செய்துவிட்டு அவர்கள் அங்கே சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்று. ஆனால் அது துளி அளவும் உண்மையில்லை. வெளியில்தான் சிரித்து கொண்டும் நடத்தி கொண்டும் திரிகிறார்களே தவிர உள்ளுக்குள்ளே ஒரு மாற்றங்கள், உள்ளுக்குள் ஒரு துளி அளவும் நல்லது நடக்கவில்லை. என்னென்ன பாவங்களையும் துரோகங்களையும் உனக்கு செய்து கொண்டிருந்தார்களோ அது எல்லாமும் அவர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய சோதனைகளையும் வேதனைகளையும் கொடுத்து கொண்டு அவர்கள் வீட்டில் இருக்கின்ற ஒவ்வொருவரின் வாழ்க்கையையும் அழித்து கொண்டும் இருக்கின்றது. எல்லாமே அவர்கள் செய்த பாவத்தின் பலனாக நடக்கிறது. பல பிரச்சனைகளும் பல சோதனைகளும் அங்கு நடந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் உணராமல் இவர்கள் செய்து கொண்டிருக்கின்ற காரியம் இப்பொழுது எல்லாம் அவர்களுக்கு வெட்ட வெளிச்சமாக தெரிந்துவிட்டது. அவர்களை சுற்றி நடக்கக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாமே அவர்களுக்கு புரிந்துவிட்டது. என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதையெல்லாம் அவர்களுக்கு தெரிய தொடங்கி இருக்கின்ற இந்த நேரம்தான் இனி என்ன கொடுக்க போகிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். என் குழந்தைக்கு எதிர்பாராத பல தோல்விகளை சந்தித்திருக்கிறார்கள். சில குழந்தையினுடைய வாழ்க்கையை முடிந்திருக்கிறது. சில குழந்தைகளுக்கு கஷ்டங்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் வெளியில் சொல்ல முடியாத அளவிற்கு பிரச்சனைகள் எல்லாம் இருக்கின்றது. வாழ்க்கையில் பிரச்சனை, வாழ்க்கை துணை மற்றவர்களோடு சென்று விடுவது, இவர்களுக்கு எதிராக நடந்து கொள்வது, இவர்களுடைய வார்த்தைகளை மதிக்காமல் அங்கு பல வேதனைகளும் சோதனைகளும் நடந்து கொண்டிருக்கின்றது. மற்ற பிள்ளைகளோடு வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்த்துத்தான் இந்த அளவிற்கு இவர்கள் மோசமான செயல்களை இந்த வாழ்க்கையில் செய்ய தொடங்கினார்கள் அல்லவா? அதுபோல இந்த சூழ்நிலைகளும் இனி என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதனை கட்டாயமாக நாம் தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, எதுவென்றாலும் சரி, நம்மை சூழ்ந்து வரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் கொஞ்சம் கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களில் எப்பொழுதும் நாம் கவனத்தோடு இருக்க வேண்டும். இவர்கள் என்ன செய்து விடுவார்கள் என்று நினைத்தாயானால் ஒட்டுமொத்தமாக அத்தனை விஷயத்தையும் உன்னுடைய வாழ்க்கையில் இவர்கள் செய்து முடித்து விடுவார்கள். ஒட்டுமொத்தமாக அத்தனை சோதனைகளையும் உனக்கு தந்துவிட்டு ஒன்றும் தெரியாதது போல அவர்கள் நின்று விடுவார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. இது போன்ற நிலைகளில் எல்லாம் நீ ஒவ்வொன்றையும் சரியாக புரிந்து கொள்ளும் இந்த நேரம் உனக்கு எல்லாவற்றிலும் நிச்சயமான மகிழ்ச்சியை அப்பா கொடுத்து நினைத்துதானே அங்கு சென்றிருந்தேன். ஆனால் இவர்களுக்கு தண்டனைகளை நாம் கொடுக்க வேண்டியதில்லை, அவர்களே அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. ஆகையால் உனக்கு ஒருவர் கெடுதல் செய்ய நினைக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக அவர்களே அழிந்து போவார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.